வாழும் போதும் சத்து சத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன், மனிதன், மனிதன்.
கடையில் பத்து ரூபாய் மலிவு குளிர்பானம் வாங்கி குடித்ததாலேயே இறந்ததாகவும், அந்த பாட்டிலில் தயாரிப்பு தேதி, காலாவதி தேதிகள் எதுவும் அச்சிடப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டிய தந்தை ராஜ்குமார், இதுபோன்று வேறு எந்த குழந்தைக்கும் நேராத வண்ணம் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.
கூல்ட்ரிங்க்ஸு குடித்ததுனால என் குழந்தைக்கு ஆச்சு. இதுமாரி எந்த குழந்தைக்கும் ஆகக்கூடாது. இதுக்கு தக்க நடவடிக்கை அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். இது மாதிரி எத்தனை குழந்தைங்க கூல்ட்ரிங்க்ஸை குடித்து சின்ன வயசுலேயே போயிடுது. அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்.
இது குறித்து உடற்கூறு ஆய்வு முடிவு வந்த பிறகே குளிர்பானம் குடித்ததால் சிறுமி உயிரிழந்தாரா அல்லது வேறு காரணம் ஏதேனுமா என தெரிய வரும் என்று போலீசார் தெரிவித்த நிலையில், சம்பந்தப்பட்ட குளிர்பான பாட்டில்களை ஆய்வுக்குட்படுத்தியிருப்பதாகவும் ஆய்வு முடிவுகளை பொறுத்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
அந்த குளிர்பானம் குடித்து அதை ஒரு மாதிரி எடுத்து அனுப்பி உணவு அந்த பகுப்பாய்வு நிலையங்கள் தமிழ்நாட்டில் இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு நடமாடும் பகுப்பாய்வு வாகனங்கள் இன்றைக்கு அனுமதிக்கப்பட்டு அவை எல்லா மாவட்டங்களிலும் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த மாதிரி எடுத்து ஆய்வு செய்து அதில் தரக்குறைவு, தரக்கட்டுப்பாடு என்பது உறுதி செய்யப்படாமல் இருந்தால் அதில் ஏதாவது நச்சுத்தன்மை போன்ற பல்வேறு விஷயங்கள் இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும்.
பொதுவாக
இறுதியாக ஒன்றை சொல்லுகிறேன். இன்றைக்கு கூட நம்முடைய இந்த புட்டியில் அடைத்து விற்கக்கூடிய இந்த உணவுப் பொருட்கள் பண்டங்களை எல்லாம் சொன்னார்கள். உங்களுக்கு இறுதியாக ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அக்டோபரிலே அக்டோபரிலே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு அலுவலரிடத்திலே சம்பத் முதலியார் என்கின்றவர் அவர் ஒரு புகாரை அளிக்கிறார். அந்த புகாரிலே புகாரை அளிப்பவர் ஒரு புட்டியை கொடுக்கிறார், சாஃப்ட் ட்ரிங்க் பாட்டில். அதிலே பாருங்கள், ஒரு புகை மண்டலம், ஒரு புகை படலம் மேலிருந்து கீழாக இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனம் தயாரித்த தயாரித்த ஒரு குளிர்பானம், பாருங்கள் எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். உடனே அந்த அலுவலர் அன்றைக்கே பேருந்து நிலையத்தில் ஆய்வு செய்கிறார். அதற்கு பிறகு அவர்களுடைய கிடங்கிலே ஆய்வு செய்து இது போன்ற இது போன்ற குப்பிகளை பாட்டிலை எடுக்கிறார். பாட்டிலை எடுக்கிறார். எடுத்தால் இது போன்ற அந்த புகைப்படலம், அதிலே வெந்த பருக்கை சோறு இருக்கிறது. அதையெல்லாம் எடுத்து ஆய்வுக்கு செய்து கிங் இன்ஸ்டிடியூட், அன்றைக்கு இங்கே கிங் இன்ஸ்டிடியூட் இருக்கக்கூடிய கிண்டியிலே இருக்கக்கூடிய அந்த ஆய்வகத்துக்கு அனுப்புகிறார். ஆய்வகத்தினுடைய முடிவு these soft drinks are not fit for human consumption என்று வருகிறது.
அப்படி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இரண்டு மூன்று மாதங்கள் அவர் ஆய்வு செய்கிறார், விசாரணை செய்கிறார். இறுதியாக அந்த பன்னாட்டு நிறுவனத்தை எட்டு பூட்டுக்களை போட்டு பூட்டி இழுத்து மூடுகிறார். அந்த மூடிய அலுவலர் தான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னாலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அலுவலர். அந்த மூடப்பட்ட நிறுவனம் மூடப்பட்ட நிறுவனம் எது தெரியுமா? மிகப்பெரிய இந்த உலகத்தினுடைய ப- இரு பன்னாட்டு நிறுவனங்கள். There were there are two giant soft drink companies across the globe என்று சொல்லக்கூடிய இரண்டு இரண்டு பன்னாட்டு வலிமை வாய்ந்த பன்னாட்டு நிறுவனங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய பெப்சி. அன்றைக்கு பெப்சி எம்மால் இழுத்து மூடப்பட்டது, எம்மால் இழுத்து மூடப்பட்டது. அது மட்டுமல்ல, உலகத்திலேயே முதன்முறையாக பெப்சி குளிர்பானத்தை என்னுடைய மாவட்டத்தில் விற்பனையே செய்யக்கூடாது என்று அன்றைக்கு உத்தரவிட்டேன்.